இன்னைக்கு இந்தியா முழுக்க Katchatheevu பிரச்சனையை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மோடிஜி வந்து ஒரு படா பிளான் போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா Tamil நாட்டுல இவங்க உருண்டு பிறண்டா கூட ஒரு இடத்துல கூட இவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்றது இப்ப எல்லா கருத்து கணிப்புமே சொல்லிருச்சு. அதனாலதான் மோடி இங்க பிரச்சாரத்துக்கு கூட வராம இன்னைக்கு உத்தரப்பிரதேசல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்மளால இங்க ஜெயிக்க தான் முடியாது, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த Katchatheevu பிரச்சனையை பெருசா கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த கச்சத்தீவோட விவகாரம் என்ன, இதுல திமுகவுக்கு ஏதாவது பங்கு இருக்குதா அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்டி nirmalasitharaman ஒரு பெரிய பல்பு வாங்கியிருக்கிறாங்க. nirmalasitharaman வந்து டைம்ஸ் now பத்திரிகைக்காக ஒரு பேட்டி கொடுக்கறதுக்காக அங்க போயிருக்கிறாங்க. அப்ப அங்க பேட்டி எடுத்த நிருபர் அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. மேடம், நீங்க வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி, நாங்க ஊழலை ஒழிச்சோம் இப்படி எல்லாம் உங்க கட்சி சொல்றீங்களே, ஆனா வேற ஒரு கட்சியில ஊழல் செய்யக்கூடிய ஒரு நபர் அவர் நாளைக்கு உங்க கட்சியில சேர்ந்தா உடனே சேர்த்துக்கிறீங்களே, அப்போ உங்க கட்சியில வாஷிங் மிஷினா எல்லாருமே சேர்த்து சுத்தம் பண்றதுக்கு, அப்ப எப்படி நீங்க அவங்கள சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிருபர் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு nirmalasitharaman ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. ஐயோயோ,
So tainted leaders joining your party, no bar. Everybody is welcome, even they are welcome with a red carpet rolled out for them.
As I said, party is open. We welcome everybody.
Everybody. Even people who have 9 CBI cases against them.
Party is welcoming everybody.
எங்க கட்சி வந்து ஒரு திறந்த வரி பல்கலைக்கழகம் மாதிரி, யார் வந்தாலும் நாங்க வரவேற்போம் அப்படின்னாங்க. அப்ப அந்த நிருபர் திரும்பவும் கேக்குறாங்க, மேடம், ஊழல் செஞ்ச ஒரு நபர், ஊழல்ல பெரிய அளவுல குற்றச்சாட்டு பண்ணி வழக்கு பதிவு செய்யப்பட்ட நபர், அப்பேற்பட்ட நபர் வந்தாலும் வரவேற்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நாங்க யார் வந்தாலும் வரவேற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொன்னாங்க. இந்த வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாங்களே, பாஜக வந்து ஒரு ஈடி ரெய்டை விட்டு மிரட்டுறாங்க, அது மூலியமா உங்க கட்சிக்கு ஆள் சேர்க்கிறாங்க, ஊழல் செய்யப்பட்ட நபர்களுமே உங்க கட்சியில சேர்த்து ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி கட்சி வச்சிருக்காங்க, ஒரு நபரை தூக்கிட்டு வந்து உள்ள தூக்கி போட்டு அவங்கள ஒயிட் லகான் ஒயிட்டா மாத்தி கட்சியில சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு. இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டு மக்களுமே முன் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ nirmalasitharaman ஆமாங்க அது உண்மைதான், நாங்க அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி nirmalasitharaman இன்னைக்கு ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இப்போ நிர்மலா அவங்களுடைய பேச்சால என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இது பாஜகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. மோடிஜி வந்து பாவம், அவரும் அங்க உருண்டு இங்க உருண்டு எங்கெங்கயோ போய் மாறி மாறி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா nirmalasitharaman இந்த சொன்ன இந்த வார்த்தையால இன்னைக்கு மக்கள் மத்தியில இவங்களே இவங்க செய்யக்கூடிய தவறை ஒத்துக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டதால இன்னைக்கு மக்கள் மத்தியில பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு, குறிப்பா மோடிக்கு பெரிய பின்னடைவுன்னு சொல்லணும்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ஒண்ணு இல்ல, இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடந்த மேட்ரு. கர்நாடகாவில் ஒரு தனி கட்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ கலி janardhanreddy அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழிலதிபர், இந்த நபர் இப்போ வந்து பாஜகவுல சேர்ந்து இப்போ ஒரு பரிசுத்தமா இருக்கிறாரு. இந்த janardhanreddy எப்பேற்பட்டவர்னா, இவர் மேல 35,000 கோடி வரைக்கும் இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இவர் மேல பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்குது. 9 சிபிஐ கேஸ் உட்பட 20 கேஸ் இவர் மேல இருக்குது. அப்புறம் காடுகளை அழிச்சது, கன்னிவெடி பயன்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு கேஸ். அந்த கேஸை முடிச்சு இவருக்கு ஜாமீன் கொடுக்கணுன்றதுக்காக நீதிபதிக்கு 40 கோடி ரூபா பேரம் பேசின மேட்ரு. இந்த மேட்ரு சொல்லி இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. 35,000 கோடி வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இப்ப இப்பேற்பட்ட ஒரு நபர் என்ன செய்யறாரு, நேத்து பாஜக வந்து அவரோட கட்சியை விட்டுட்டு பாஜக வந்து ஒரு உறுப்பினரா வந்து சேர்ந்துறாரு. நம்ம சரத்குமார் மாதிரி வச்சோங்களேன், வந்து சேர்ந்துறாரு. சேர்ந்த உடனே என்னாச்சு, இவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அது எல்லாமே நன்மைகளா மாற்றப்பட்டு மனுஷன் ரட்சிக்கப்பட்டுட்டாரு. அப்ப இது மாதிரி என்ன நடந்தாலும் சரி, அவன் எவ்வளவு திருடனா இருந்தாலும், ஊழல் பண்றவனா இருந்தாலும், மொள்ள மாதிரியா இருந்தாலும், யாரா இருந்தாலும் எங்க கட்சியில வந்தா நாங்க சேர்த்துப்போம், எங்க கட்சியில வந்து அவங்களை நாங்க எல்லாத்தையுமே பரிசுத்தமாக்கிடுவோம்னு சொல்லி இன்னைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க சட்டப்பூர்வமா ஊழல் செய்யறாங்க. இப்ப தேர்தல் பத்திர விவகாரம் ஒரு சட்டப்பூர்வமான ஊழல் தான் அது. சட்டப்பூர்வமா ஊழல் இவங்க ஆட்சியில செய்யறதால இங்க சட்டத்தின்படி யாராவது குற்றவாளின்னு சொல்லி ஆனாலும் அவங்கள ஈஸியா இவங்க கட்சியில சேர்த்து அதுல இருந்து அவங்கள காப்பாத்தி விடுறாங்க தெரியுமா? அப்ப இப்பேற்பட்ட காரியம் செய்யறதாலதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில nirmalasitharaman மட்டும் இல்ல, மொத்த பாஜகவுமே அவங்க பேசின அந்த ஒரு பேச்சால இன்னைக்கு அம்பலமாயி நிக்கிறாங்க. இது மாதிரி இவங்களுக்கு வேண்டியவங்களை இவங்க காப்பாத்துறதால தானே நேத்து கேரளால ஒரு RSS நிர்வாகிக்கு அவ்வளவு பெரிய ஒரு தைரியம், வீட்டுல 770 கிலோ அளவுக்கு வெடிமருந்து தயாரிச்சு வச்சிருக்காரு. அப்ப என்ன தைரியம்னா, நம்ம கிட்ட எங்க இருந்து வர போறாங்க, நம்ம கையில பாஜகன்னு சொன்ன ஒரு கார்டு, ஒரு ஐடி கார்டு இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட எந்த புலனாய்வு அமைப்பும் வரமாட்டாங்க அப்படின்ற தைரியத்துல தானே இன்னைக்கு எல்லாமே சட்டப்பூர்வமா எல்லா தவறுகளுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வெளியில செய்யக்கூடிய அரசியல் எப்படி, நாங்க மட்டும் தான் பரிசுத்தவான்கள், எதிரில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஊழல்வாதிகள், எல்லாருமே குற்றவாளிகள் சொல்லி ஒரு நாடகம் நடிக்கிறது. இந்த நாடகத்தோட அடுத்த அரங்கேற்றமா தான் இப்போ வடக்குல ஒரு வீடியோ, மோடிஜி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டுல என்ன பண்ணாலும் என்ன உருட்டி புரட்டி எடுத்தாலும் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கே வரல. உத்தரப்பிரதேசல பிரச்சாரம் பண்றாரு. அந்த கேப்ல சரி தமிழ்நாடுக்கு பிரச்சாரத்துக்கு தான் போக முடியல, போனாலும் ஜெயிக்க முடியாது, தமிழ்நாடுக்கு ஒரு வீடியோ மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போமே, இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணி கொடுப்பாங்களே அது மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி இவங்களா ஒரு ஆங்கரை செட் பண்ணி, ஒரு ஆங்கர், அந்த ஆங்கர் மோடிஜி கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி இவர் பதில் சொல்ற மாதிரி ஒரு செட்டிங் ஒன்று போடுறாங்க. அந்த செட்டிங் எப்படி வராருன்னா, ஒரு வேஷ்டி சட்டையோட மோடிஜி வராரு. அதாவது தமிழ்நாட்டுக்காக இப்ப இவர் பேச வர போறாராம். அங்க வந்து உட்கார்ந்த உடனே அந்த முன்னாடி பேட்டி எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. மோடிஜி சொல்றாரு, ஆரம்பிக்கலாமா அப்படின்றாரு. அவர் வந்து தமிழ்நாட்டு மேல அவ்வளவு ஒரு நெருக்கத்தோட இருக்கிறாராம். அப்படியே சில விஷயங்கள் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு மோடிஜி அழுவ ஆரம்பிச்சாரு. தமிழ்நாட்டுல திருப்பூர் குமரன், கொடிக்காத்த குமரன் ஹேனா அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே சைலண்டா தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த நிருபருக்கு ஒன்னும் புரியல, தலையும் புரியல, காலம் புரியல. அடே நான் வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகி தண்ணி எடுத்து குடிச்சேன்னா நான் அழுகுறேன்னு சொல்லி அர்த்தம் புரிஞ்சுக்கூடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு செட்டப் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி ஒரு செட்டப் எல்லாம் பண்றாங்கன்னா, இங்க வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அங்க மாதிரி வந்துட்டு இருக்குது. இப்போ கூட லோக் போல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னணி கருத்து கணிப்பு அவங்க தென்னிந்தியாவுல பாஜக வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தென்னிந்தியாவுல எங்கேயுமே பாஜக பருப்பு வேவாது அப்படின்றத இன்னைக்கு ஓப்பனா அந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல திமுக மொத்தமா தூக்கி சாப்பிட்டுருவாங்க, திமுக முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கும், மிஞ்சி போன அதிமுக சில இடங்களை ஜெயிக்க முடியுமே தவிர வெற்றி முழுக்க இந்த திமுக தான், பாஜகவுல இங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி லோக்போலோட கருத்து கணிப்பு இப்ப சொல்லியிருக்குது. அப்போ இந்த தமிழ்நாட்டுல நம்ம என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. அப்ப நம்ம என்ன செய்வோம், வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஏதாவது கெட்ட பெயர் ஏற்படுத்தலாம், அவங்களுடைய வாக்கை நம்ம குறைக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, Katchatheevu மேட்ரு என்னைக்கோ முடிஞ்சு போன Katchatheevu மேட்ரு 1974 நடந்த மேட்ரை இன்னைக்கு ஏதோ நேத்து முந்தானத்து நடந்த மாதிரி அந்த மேட்டரை வச்சு இன்னைக்கு ஒரு அரசியல் பண்ண பாக்குறாங்க. இந்த போதை கேஸ் ஜாஃபர் சாதிக் கேஸ் என்னன்னோ பண்ணாங்க, எதையுமே மக்கள் நம்பல. இப்ப என்ன பண்றாங்க, கடைசியா போய் கச்சத்தீவை போய் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த Katchatheevu மேட்டர் கூட என்னம்னா, அதாவது கச்சத்தீவை வந்து இலங்கை கிட்ட தார வார்த்தது காரணமே திமுக தான், இது காரணம், kalaignar தான் இதுக்கு பக்கபலமா இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றாங்க. இந்த ஸ்கிரிப்டோட டைரக்டர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம annamalai. annamalai எவ்வளவு எவ்வளவு ஸ்கிரிப்ட்லாம் பண்ணார்ல, இந்த dmk ஃபைல்னு ஒன்னு ரிலீஸ் பண்ணாரு, dmk ஃபைல் 2.1 ஒன்னு வெளியிட்டாரு, எல்லாரோடைய ஊழல் பட்டியலை வெளியிடுறேன்னு சொல்லி கடைசியில சொத்து பட்டியலை தான் வெளியிட்டாரு. இன்னைக்கு இவரு வேட்புமனு தாக்கல் இவரோட சொத்து எவ்வளவு மடங்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்போ எல்லாமே annamalai ஃபெயிலியரா கொடுத்துட்டு இருக்காருல. இப்போ அவரோட கடைசி ஃபெயிலியர் என்ன பண்ணிருக்காரு, கச்சத்தீவுக்கு மீட்டு கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லி annamalai RTIல தகவல் வாங்கி நான் பாருங்க ஆதாரத்தை கொண்டு வந்துட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டிட்டு இருக்காங்க. இப்போ இந்த Katchatheevu சம்பந்தமான மேட்டரை மோடி அவரோட ட்விட்டர் பேஜ்ல போஸ்ட் பண்றாரு. Katchatheevu வந்து தமிழ்நாட்டோட ஒரு நிலப்பகுதி, அதை இந்தியாவை வந்து தமிழ்நாட்டோட நிலப்பகுதியை இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்தது காங்கிரஸ், திமுக பக்கபலமா இருந்தாங்க, திமுகவும் அது காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு உருட்டு அரசியல் செய்றாங்க. அப்ப இப்பேற்பட்ட நேரத்துல இந்த Katchatheevu இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்ததுக்கு யாரு காரணம், இதுல திமுக பங்கு ஏதாவது இருக்கா, kalaignar அன்னைக்கு என்ன செஞ்சாரு அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம், காலத்தோட கட்டாயம். Katchatheevu அப்படிங்கிறது ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒரு தீவு, அது தமிழ்நாட்டோட ஒரு நிலப்பரப்பு. இப்போ வந்து 1970 காலகட்டத்தில் அங்க மத்தியில காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ காங்கிரஸ் ரெண்டா பிரியுது, ஒன்னு இந்திரா காங்கிரஸ், ஒன்னு ஸ்தாபன காங்கிரஸ் சொல்லி ரெண்டா பிரியுது. அப்போ இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, kalaignar முதலமைச்சரா இருக்கிறாரு. kalaignar என்ன செஞ்சாருன்னா இந்திரா காங்கிரஸ் ஆதரிக்கிறாரு. அப்படி ஆதரிச்சது மூலியமா அன்னைக்கு indiragandhi பிரதமர் ஆகுறாங்க. அவங்க பிரதமர் ஆனதுல இருந்து ஒரு எதேச்சதிகார போக்கு அவங்க கையில இருந்துச்சு, அப்படியே செயல்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்போ 1974 அப்போ வந்து indiragandhi என்ன செய்யறாங்கன்னா இலங்கை கூட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. Katchatheevu வந்து இலங்கைக்கு தாரவாக்குற மாதிரி, இலங்கைக்கு சொந்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி 1974 ஜூன் 28ஆம் தேதி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இப்படி ஒரு பேச்சு அடிப்படும் போதே kalaignar இதை கடுமையா எதிர்த்தாரு. kalaignar இதை கடுமையா எதிர்த்து இது தமிழ்நாட்டோட நிலப்பரப்பு, இதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி kalaignar அதை கடுமையா எதிர்த்து இருந்தாரு.
ஆனா இந்திரா காந்திக்கும் அன்னைக்கு இலங்கை பிரதமரா இருந்த சிரிமாவோ பண்டாரநாயக்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. அதோட என்ன செஞ்சுட்டாங்க, இந்திரா காந்தி கச்சத்தீவோட நிலப்பரப்பு இலங்கைக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தமே போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்ன இருந்துச்சுன்னா, தமிழக மீனவர்கள் Katchatheevu பகுதியில போய் மீன் பிடிச்சுக்கலாம், கச்சத்தீவுல இருக்கக்கூடிய கோயிலுக்கு திருவிழாவுக்காக அவங்க போய்க்கிறலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணி, ஆனா Katchatheevu இலங்கைக்கு சொந்தம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. இதுக்கான தீர்மானம் வரும்போது அதை kalaignar கடுமையா எதிர்த்தாரு. kalaignar எதிர்த்தது மட்டும் இல்லாம திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுல நாடாளுமன்றத்துல கொண்டு போய் இதை கடுமையா எதிர்க்கிறாங்க. அன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த முரசொலி மாறன் இதை கடுமையா அங்க நாடாளுமன்றத்துல பேசுறாரு. அது இந்த கச்சத்தீவை கொடுத்ததால இந்தியாவுக்கு பாதிப்போ இல்லையோ தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இது, இதை கொடுத்தது மிகப்பெரிய தப்பு, அதை திரும்ப பெறணும்னு சொல்லி முரசொலி மாறன் அங்க பெரிய அளவுல வாதாடிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அன்னைக்கு ரா செழியன் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக உறுப்பினர் அவரு இதை கடுமையா நாடாளுமன்றத்தை எதிர்த்து அந்த தீர்மானத்துக்கு எதிராக வெளிநடப்பு செஞ்சாரு. இந்த அளவுக்கு அதுக்கான வேலையுமே அங்க செஞ்சாங்க. இதுக்கடுத்து kalaignar முதலமைச்சரா இங்க என்ன செய்யறாரு அப்படின்னும் போது, கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்ட பேராசிரியர் அவருக்கிட்ட kalaignar ஒரு ஆர்டர் போறாரு. Katchatheevu தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் நீங்க திரட்டுங்க அப்படின்னு சொல்லி ஆதாரங்களை தமிழ்நாடு அரசு சார்பில் கலெக்ட் பண்றாங்க. இப்படி கலெக்ட் பண்ணப்பட்ட எல்லா ஆதாரங்களையும் கொண்டு போய் பிரதமர் இந்திரா காந்தி கிட்ட போய் கொடுக்குறாங்க. இந்த Katchatheevu தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம், இங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ராமேஸ்வரம் மன்னர் அவருக்கு சங்க எடுக்கக்கூடிய உரிமை எல்லாமே கச்சத்தீவுல தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களையுமே திரட்டி கொண்டு போய் பிரதமர் கிட்ட போய் கொடுக்குறாங்க. அன்னைக்கு இங்க சட்ட அமைச்சரா இருந்த மாதவன், சே மாதவன் அவரும் கலைஞரும் ஒன்னா சேர்ந்து போய் இந்திரா காந்தி கிட்ட போய் எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து, இதை நீங்க எந்த சர்வதேச நீதிமன்றத்தில் வேணாலும் வாதாடினாலும் இது தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களையும் திரட்டி கொண்டு போய் கொடுக்குறாரு. இது இல்லாம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கிட்ட போய் இது சம்பந்தமான ஆதாரங்களை கொடுத்து இதை கண்டிப்பா நீங்க மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி அங்க அது சம்பந்தமான கோரிக்கைகளை வைக்கிறாங்க. கோரிக்கை வச்சது மட்டும் இல்லாம மறுநாள், அதாவது ஜூன் 1974 ஜூன் 28 Katchatheevu அங்க தாரவாத்து கொடுக்குறாங்களா, மறுநாளே kalaignar என்ன செய்யறாருன்னா அனைத்து கட்சி கூட்டத்துக்கான ஏற்பாடு செய்யறாரு. எல்லாருமே இங்க வரணும், இது தமிழ்நாட்டோட உரிமை, நம்ம தான் மீட்டெடுக்கணும்னு சொல்லி kalaignar அனைத்து கட்சி கூட்டத்துக்கான ஏற்பாடு செஞ்சு இதுக்கு சம்பந்தமான விவரங்களை பேசி நம்ம இதை ஒரு தீர்மானம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீர்மானத்துல அதிமுக மட்டும் அன்னைக்கு கையெழுத்து போடல. அன்னைக்கு இருந்த அதிமுக அதை கையெழுத்து போடல, வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் kalaignar அடுத்து ஒரு முதலமைச்சர் அடுத்த கட்ட காரியம் என்ன செய்யணும்னா, இதை சட்டமன்றத்துல இதை எதிர்த்து ஒரு தீர்மானம் கொண்டு வரணும், அந்த இடம் தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த கச்சத்தீவை கொடுத்ததுக்கு எதிராக kalaignar ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. இந்த தீர்மானம் கொண்டு வந்த தேதி 1974 ஆகஸ்ட் 21 அன்னைக்கு kalaignar சட்டமன்றத்தில் இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. அதாவது ஒரு மாநில அரசு, ஒரு முதலமைச்சர் இது மாதிரியான நேரத்துல என்னென்ன செய்யணுமோ அதுக்கு அதையும் தாண்டி எல்லா கட்ட வேலையுமே அன்னைக்கு kalaignar செஞ்சு கொடுத்தாரு. எந்த ஒரு இடத்துலயுமே அதை ஆதரிக்கல, முழுமையா எதிர்த்தாரு.
எடப்பாடி பழனிசாமி மாதிரி தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு, நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி பொறுப்பு இல்லாம பேசல. ஜல்லிக்கட்டு நீட்டு மாதிரியான எல்லா விஷயங்களையும் இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வந்து திணிச்சு முடிச்சுட்டு அப்போ ஓபிஎஸ் போய் கேட்கும் போது நாங்க வந்து மத்திய அரசுக்கு நாங்க வந்து அழுத்தம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லல. எல்லாமே ஆக்கப்பூர்வமான காரியம். அந்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானமே கொண்டு வந்து பெரிய அளவுல அதை kalaignar எதிர்த்துட்டு இருந்தாரு. இப்படி 1974 ஆகஸ்ட் மாசம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது 1975ல எமர்ஜென்சி கொண்டு வராங்க. அப்ப எமர்ஜென்சி பீரியட் வந்தோடனே திமுக காரவங்க எல்லாமே அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இங்க ஏற்படுது. ஒன்றிய அரசு திமுக கார நிர்வாகினால அரெஸ்ட் அப்படி ஒரு நிலைமை ஏற்படுது. அதுக்கடுத்து 1976ல திமுக ஆட்சி இங்க கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைக்கப்பட்டு கவர்னருடைய ஆட்சி இங்க நியமிக்கப்படுது. அப்படியே இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கும்போது திமுக எந்த ஒரு ஆட்சி பொறுப்புலையுமே இல்ல. அடுத்து 1977ல தமிழ்நாட்டுல தேர்தல் வருது. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிச்சு முதலமைச்சரா வராரு. எம்ஜிஆர் முதலமைச்சரா வரும்போது கூட indiragandhi கூட கூட்டணி வச்சுதான் முதலமைச்சர் வராரு, முதலமைச்சரா வராரு. இப்ப எம்ஜிஆர் முதலமைச்சரா வந்த இந்த காலகட்டத்துல தான் இந்திய அரசால இந்தியா மேப் ரிலீஸ் பண்ணப்படுது. அந்த மேப்ல Katchatheevu இல்லாம மேப் பப்ளிஷ் பண்றாங்க. இந்தியாவுல Katchatheevu கிடையாது அப்படின்னு சொல்லி இந்திய அரசால அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட மேப் அந்த டைம்ல தான் வெளியிடப்பட்டுச்சு. அப்ப kalaignar அவர் முதலமைச்சரா இருந்த வரைக்கும் இதுக்கான என்னென்ன கட்ட வேலைகள் செய்யணுமோ அதுக்கான எல்லா பொறுப்புமே செஞ்சாரே தவிர எந்த ஒரு இடத்துலயுமே kalaignar Katchatheevu கொடுத்ததை ஆதரிக்கவோ அதுக்கு பக்கபலமாவோ எந்த ஒரு இடத்துலயுமே இல்ல. அதை கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்துலதான் kalaignar இருந்தாரு. இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா வரலாறு தெரியாம இஷ்டத்துக்கு இந்த ஒரு படத்துல தாமு சொல்லுவார்ல, இந்த ரசீதை யார் பேர்ல எழுதுறது, நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ, அந்த மாதிரி எது ஒண்ணு நடந்தாலும் அதை கொண்டு போய் இதுக்கு திமுக காரணம், kalaignar காரணம் சொல்லி, பெரியார் காரணம் இப்படி சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறதுல அது மாதிரியான கதைகள் ஒரு சில பசங்களை நம்ம பார்த்திருப்போம். தமிழ்நாட்டுல வந்து அணைகளே கட்டலைங்க, காமராஜர் காலத்துல கட்டின அணை தாங்க, அதுக்கடுத்து அணையே கட்டலன்னு சொல்லி வரலாறு தெரியாம வாந்தி எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா அதையும் நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமா போய் அதை அணுகுனீங்கன்னு வைங்களேன், அதை போய் ஆய்வு பண்ணோம்னா ஆங்கிலேயர்கள் காலத்துல கட்டப்பட்ட அணை, அதுக்கு பிறகு காமராஜருடைய காலத்துல கட்டப்பட்ட அணை, காமராஜருடைய காலத்துல மொத்தம் கட்டப்பட்ட அணையை ஒரு 20 அல்லது 20க்கு குறைவாதான் அணை இருக்கும். ஆனா காமராஜருடைய ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுல கட்டப்பட்ட அணை 80க்கும் மேற்பட்ட அணைகள் இங்க கட்டப்பட்டிருக்கு. இது எதுவுமே தெரியாது, எந்த ஒரு வரலாறோ என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாம இஷ்டத்துக்கு அடுத்தவங்க மேல பழிய தூக்கி போடுற இப்பேற்பட்ட ஒரு அரசியல் தான் இருக்குது. ஆனா இது மாதிரியான சின்ன சின்ன பசங்க இது மாதிரி வரலாறு தெரியாம பேசுறாங்க அப்படின்னா இங்க மோடியோ annamalai யோ வரலாறு தெரியாம பேசல, இவங்க பேசுறது வன்மம். இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு முழு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதால திமுக மேல ஏதாவது பழிய தூக்கி போடணும், போதை மேட்டரை தூக்கி போட்டாங்க, அதுல எந்த ஒரு ஆதாரம் இல்லாம சல்பு இல்லாம போச்சு. இப்ப இந்த Katchatheevu மேட்டரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த மேட்டரை கொண்டு வராங்க.
சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, கச்சத்தீவுக்கு திமுக காரணம் காங்கிரஸ் காரணங்கிறீங்களே, 10 வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, Katchatheevu அப்ப மீட்டு கொண்டு வர வேண்டியது தானே? முதல்ல பாஜக Katchatheevu விஷயத்துல என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி கேளுங்க. 2014 ஒரு கேஸ் ஒண்ணு வருது, நீதிமன்றத்துக்கு கேஸ் வருது. கச்சத்தீவை மீட்கிறது சம்பந்தமா நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லி பாஜக அரசு அன்னைக்கு கேள்வி கேட்கும்போது அன்னைக்கு ஒன்றிய அரசு சார்பில் வாதாடுன அட்டர்னி ஜெனரல் அந்த லாயர் அவர் என்ன வாதாடுறாரு அப்படின்னா, அதான் 1974 இந்திய அரசு அதிகாரப்பூர்வமா கொடுத்தாச்சே, அதை இப்ப எப்படி மீட்க முடியும், இப்ப என்ன இப்ப இலங்கை கூட போரா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அசால்ட்டா தான் இன்னைக்கு பதில் சொன்னாங்க 2014. இன்னைக்கு வந்து என்னவோ Katchatheevu மேல பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி இன்னைக்கு புது வகையான ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேக்குறோம், Katchatheevu முடிஞ்சு போன மேட்ரு, அந்த முடிஞ்சு போன கதையெல்லாம் விட்டுருவோமே. இப்ப நாளுக்கு நாள் நம்ம இந்திய நிலத்தை சைனா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறானே, நாளுக்கு நாள் தொடர்ந்து எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு ரோடு போட்டு கோடு போட்டு கிராமமே கட்டி முடிச்சிட்டான். இதை என்னைக்கு மீட்க போறீங்க? இன்னைக்கு சோனம் வாங்சுக் அங்க உட்காந்து 21 நாளைக்கு மேல உண்ணாவிரதம் இருந்தாரு. இன்னைக்கு அந்த மனுஷனை நீங்க திரட்டி தானே விட்டீங்க. அந்த இன்னைக்கும் சொல்றாரு 4000 சதுர அடி கிலோமீட்டர் அளவுக்கு சைனா வந்து முழுக்க இங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, மேய்ச்சல் நிலங்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க, இதை மீட்டெடுக்கணும், மோடி அரசு இதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே செய்யறது இல்லைன்னு சொல்லி சோனம் வாங்சுக் அங்க உண்ணாவிரதம் இருந்து போராடுறாரு. உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, எப்பா சைனா நாளுக்கு நாள் உள்ள ஆக்கிரமிக்கிறான்ப்பா, 56 இன்ச்சுன்னு சொல்றிய மோடிஜி, அதை போய் மீட்கிறது ஏதாவது முயற்சி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி கேட்கிறாரு. அப்ப கண்ணு முன்னாடி சைனா ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறான், அதை மீட்டெடுக்கிறதுக்கு துப்பு இல்ல, என்னைக்கோ முடிஞ்சு போன மேட்ரு, அதுவும் அதை kalaignar அன்னைக்கு கடுமையா எதிர்த்தாரு. இன்னைக்கு வந்து வன்மத்தை கக்கிறதுக்காக kalaignar தான் கொண்டு போய் தார வார்த்தாரு, இதுக்கு பின்னாடி kalaignar தான் இருந்தாரு, kalaignar தான் காரணம் சொல்லி இப்படி வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அன்பான வாக்காளர் பெருமக்கள், நம்ம இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே வரலாறுகளை படிக்கணும். நமக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, நம்ம மாநிலத்தோட வரலாறு என்ன, இங்க மொழி சார்ந்த வரலாறுகள் என்னன்னு சொல்லி நம்முடைய வரலாறுகள், அடிப்படை வரலாறுகளை படிக்க வேண்டியது முக்கியம். நம்ம மட்டும் வரலாறுகள் படிக்காம போனோம்னு வைங்களேன், வடக்கா மாதிரி நம்ம தலையில மிளகா அரைச்சிட ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த வடக்காங்கிட்ட சுடுற பஜ்ஜி அந்த வடையை வந்து இங்க வந்து விற்க முடியாது. தமிழ்நாடு மக்கள் எப்பவுமே பகுத்தறிவு வாய்ந்த மக்கள். எப்போ மோடியோ annamalai யோ இப்படி ஒரு உருட்டு ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே Katchatheevu வரலாறு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்கும் போது இதுக்கும் கலைஞருக்கு எந்த ஒரு பொறுப்புமே இல்ல, kalaignar அதை எதுக்கு தான் செஞ்சாருன்னு சொல்லி எல்லா விஷயங்களும் இன்னைக்கு தமிழ்நாடு மக்களுக்கு முழு புரிதல் ஏற்படுது. அதனால நீங்க எப்படியாப்பட்ட உருட்டு அரசியல் செஞ்சாலும் அது தமிழ்நாட்டுல மட்டும் போனி ஆகாது.
பேட்டை பராக்.